ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 7 Cube channel. நான் உங்கள் lucky star Roopa Green Tara. Every day a million miracle begins at சன்ரைஸ்ங்க அப்படிங்கிற சூப்பரான கோட்டோட இன்னைக்கு இந்த பதிவுக்குள்ள போலாமா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன luck என்ஹான்சிங் டிப்போட வந்திருக்கேன் தெரியுங்களா? 12 ராசிங்களுக்கும் பண வரவு தரக்கூடிய கடவுள் யார் யாரு அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுட்டு இருக்க luck என்ஹான்சிங் டிப் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. சரி, வீடியோக்குள்ள போலாமா? நம்மள எத்தனையோ பேருக்கு கோயிலுக்கு போகிற பழக்கம் இருக்குது, சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது இல்லைங்களாங்க. அந்த வகையில் நம்ம எந்த சாமியை அதிகமாக கும்பிட்றதுனால நமக்கு பண வரவு ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி தாங்க உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல எந்த ராசியை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா மேஷ ராசிக்காரங்கங்க. மேஷ ராசிக்காரங்க வணங்க வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுங்க. சூரிய பகவான் யாரு? நவகிரகத்துல முதல் கிரகமானது தான் சூரிய பகவானுங்க. அவரோட துதி என்னன்னு பார்த்தீங்கன்னா சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் அப்படிங்கிறது தாங்க சூரிய பகவான் துதி. அவரோட இந்த துதியை சொல்லி ஞாயிற்றுக்கிழமையில மேஷ ராசிக்காரங்க போய் அவரை வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க லைஃப்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை அவங்களால பார்க்க முடியுங்க. அடுத்ததா எந்த ராசியை பத்தி சொல்ல போறேன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு பண வரவு தர கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கருமாரி அம்மன்ங்க. அம்மன் கோயிலுக்கு போய் கருமாரி அம்மனை வணங்கிட்டு வர்றதுனால அவங்களுக்கு நல்ல கேஷ் ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க யாரை வணங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா போகர் அப்படிங்கிறவரை வணங்கணுமாங்க. கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்க வணங்க வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர். அடுத்து சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க வணங்க வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துர்கா தேவிங்க. சிம்ம ராசிக்காரங்க மட்டும் இல்லைங்க, எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, மனசுல துர்கை அம்மனை நினைச்சுக்கிட்டு 3 வாட்டி தூம் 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 துர்கை அம்மனே நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை நோக்கி மலை மாறி வந்த பிரச்சனை பனி மாறி விலகிடுங்க. ஸோ மற்ற ராசிக்காரங்களும் வந்து துர்கை அம்மனை மனசார கும்பிடலாம். அதுலேயும் சிம்ம ராசிக்காரங்க துர்கை அம்மனை கும்பிடும் போது அவங்க லைஃப்ல நிறைய மாற்றம் ஏற்படும், பண வரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து எந்த ராசியை பத்தி சொல்ல போறேன்னா கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க யாருக்கு கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கும்பிடுறது ரொம்ப விசேஷமாங்க. பெசன்ட் நகர்ல ஒரு அஷ்டலட்சுமி கோயில் இருக்குங்க. அங்க போய் கன்னி ராசிக்காரங்க அஷ்டலட்சுமியும் ஒரே இடத்துல வணங்கிட்டு வர்றது அவங்களோட வாழ்க்கையில நல்ல பண வரவை ஏற்படுத்தி. அடுத்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க கும்பிட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவனும் பார்வதியுமாங்க. அவங்க ரெண்டு பேரையும் போய் துலாம் ராசிக்காரங்க கும்பிட்டு வரதுனால அவங்க லைஃப்ல நல்ல கேஷ் ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க கும்பிட வேண்டிய கடவுள் யாரு பணவரக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வ விநாயகருங்க. அவரை கும்பிடுறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பணவரவு ஏற்படும். அடுத்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க கும்பிட வேண்டிய கடவுள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கால பைரவருங்க. பைரவர் அப்படின்னாலே அவரோட வாகனம் நாய் தாங்க. அந்த நாய்க்கு பிஸ்கெட் போடுறதுனாலையும் உணவு அளிக்கிறதுனாலையும் கால பைரவரோட கடைக்கண் பார்வை கண்டிப்பாக உங்கள் மேலே வந்து விழுங்க. முக்கியமாக வந்து காலபைரவர் வழிபாடு செய்யறதுக்கு சிறந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் தாங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போய் பைரவருக்கு ஒரு விளக்கேற்றி நீங்கள் காலபைரவரை வணங்கிட்டு வர்றதுனால தனுஷ ராசிக்காரங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம், முன்னேற்றம், பணவரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க கும்பிட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ருத்ரன்ங்க. அடுத்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க கும்பிட வேண்டிய கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவிங்க. லாஸ்ட் பட் not least மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்க கும்பிட வேண்டியது யாருன்னு பாத்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மருங்க. ஸோ நான் மேலே சொன்ன மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்களோட பணவரவு தரக்கூடிய கடவுளை கும்பிட்டு உங்க லைஃப்ல அன்கண்ட்ரோலபிள் money ஃப்ளோ இருக்கணும் எப்பயும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் wishing you all good luck சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ மூலமா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன்னு நம்புறேங்க. மேலும் இன்னொரு அருமையான luck என்ஹான்சிங் டிப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lucky star Roopa Green Tara. Thanks for வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.